ஷான் ஷான் என்ன வேணும் உனக்கு? ஷான் உனக்கு என்ன வேணும்? அம்முட்டி ஷானுக்கு கிழங்கு வேணுமா? கிழங்கு திங்கிறதுக்கு பல்லு இருக்கா? அக்கா ஊட்டி விடுறாளாமா? ஏம்மா ஏம்மா ஆவாங்க ஆவாங்க ஏ ஆவாங்க ஆவாங்க. போதும் போதும் போதும், பாப்பா கொடுக்கூடாது. எம்மா கொண்டால நீ. அப்படி கிழங்கு வேணுமாம்மா பாப்பாக்கு? பாப்பா கிழங்கு வேணுமா? அப்பா ச- அக்கா சவுச்சு தருவா. இல்ல இல்ல திங்காம இருக்கு, கொண்டால. உனக்கு இந்த வயசுல கிழங்க கொண்ட கொண்டல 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 எடுத்துட்டேன். போதும் வேண்டாம். சரி இப்ப ஆகட்டு ஆகட்டு சேன ஆகட்டு ஆகட்டு ஆகட்டு. எம்மா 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 திங்க கூடாதும்மா. அம்மட்டி பாப்பா கொடுக்காதா? பாப்பாக்கு விற்கிறோம். கொண்டு ஆகாட்டு சேன். ஆ எடுத்துட்டேன். இன்னும் வச்சிருக்கான் பாரு. எவ்வளவு கொடுத்தா அக்கா உனக்கு? ம் அக்கா அப்பா எடுத்துட்டேன். அப்படி கொடுக்காத பாப்பாக்கு. பாப்பாக்கு சமைக்காது, வேண்டாம். சேன் உனக்கு இல்லைன்று. சேன் உனக்கு தர முடியாது. உ, வாயில வச்சிருவாமா இந்த கு- கிறுக்கு பயல வெளுத்து விடுவோம் உன்னை சேன். பயந்துட்டியோமோ? கண்ணாடி பாரு, கண்ணாடி பாரு, கண்ணாடி பாரு, கண்ணாடியில் சேனா பாரு. ஏ எலிப்பிள்ளை காட்டு, எலிப்பிள்ளை காட்டு. ஈ போத நீ தின்னது. கிரு- உனக்கு சேனை பிடிக்குமா? ஷான் யாரு? சரி ச- ஷான் யாரு? அப்படி ஷான் யாரு? ஷான் யாருன்னு சொல்லு. இல்ல அப்ப பேச மாட்டேன். ஷே- ஷான் யாரு? ஷான் யாரு? அது பீலிமா, நீ தின்ட்டு போட்டல்ல, பாப்பாக்கு வேண்டாம். கதை திறக்காத, அம்மா வேலை செய்யறா, இங்கதான் இருக்கணும் என்ன? அம்மா பாவம் பாவம் சொல்லிடுறம்மா. சேட்டை பண்ணாத ஷான். தூர போட்டுருமா, தூர போட்டு, தூர போட்டுரு, தூர. என்ன டான்ஸ் ஆடு. டனக்கு டக்கு டக்கு டன் டன் டனக்கு டக்கு டக்கு டன் டன் டனக்கு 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 டின். சரி சரி ஷான் சரி சரின்னா உனக்கு தெரியுமா? கொண்டா ரிமோட்டை கொண்டா. ஷான் சரி சான் சரி, ஒருக்கா சரி, எலிப்பல்ல காட்டு. உச்சம் வந்துட்டோமா? அப்ப பாத்ரூம்ல ஓடியே பா. எங்க போனோம்? உச்சா வந்தா எங்க போனோம்? எங்க போனோம்? பாத்ரூம்ல போனோம். மேட்ல இருக்கக்கூடாது, நீ சின்ன பிள்ளையா. இப்போ பாத்ரூம்ல போனோம்னு சொல்லு. ம், அப்பா கொண்டு ஓடியே.